Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. அக்ஷய திருதியை பொன்னாளில் வாழ்த்துகிறோம்.
Two D Entertainment Stone Bench Films தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ மே ஒன்று முதல் திரையரங்குகளில். தமிழகத்தில் உள்ள மாநில, மத்திய மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் நிறுவனங்களின் துணைவேந்தர்களின் வருடாந்திர மாநாடு இன்றும் நாளையும் உதகமண்டலத்தில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து நான்காவது ஆண்டாக ராஜ்பவனில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு இன்று காலை பதினோரு மணி அளவில் தொடங்கி வைத்தார். தமிழக ஆளுநர் மற்றும் மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தர் ஆர் என் ரவி மாநாட்டுக்கு தலைமை தாங்கினார். இந்த இரண்டு நாள் மாநாடு கல்வியில் புதுமைகளை ஊக்குவிக்கவும், பல்கலைக்கழகங்களுக்கு இடையே ஒத்துழைப்பை மேம்படுத்தவும், சவால்களை எதிர்கொள்ளவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தேசிய கல்வி கட்டமைப்பு செயல்படுத்தல், பல்கலைக்கழகங்களுக்கிடையே கல்வி ஒத்துழைப்பு, செயற்கை நுண்ணறிவு மூலம் கற்றல் முடிவுகளை மேம்படுத்துதல் உள்ளிட்டவை மாநாட்டில் பேசப்படும் முக்கிய தலைப்புகள் என கூறப்படுகிறது. மாநாட்டில் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இருபத்தி ஓரு பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த துணைவேந்தர்கள் பெரும்பாலானோர் பங்கேற்கவில்லை. இதில் அழகப்பா, அண்ணா, அண்ணாமலை, பாரதியார், பாரதிதாசன், மதுரை காமராஜர், மனோன்மணியம் சுந்தரனார், பெரியார், திருவள்ளுவர், தமிழ்நாடு வேளாண்மை, தமிழ்நாடு கால்நடை அறிவியல் மருத்துவம், தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல், தமிழ்நாடு திறந்தவெளி பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்டவை அடங்கும். இது ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் இடையேயான அரசியல் பதற்றத்தை வெளிப்படுத்துகிறது. மாநாட்டில் பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி மாநில அரசு மற்றும் காவல்துறையினர் துணைவேந்தர்களை மிரட்டியதாக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அவர் கூறியவை: சில துணைவேந்தர்கள் ஊட்டி வந்தும் மாநாட்டில் பங்கேற்கவில்லை. மாநில அரசின் காவல்துறையினர் அவர்கள் தங்கியிருந்த இடங்களுக்கு சென்று மாநாட்டில் பங்கேற்றால் வீடு திரும்ப முடியாது என மிரட்டியுள்ளனர். சிலர் இது குறித்து எழுத்துப்பூர்வமாக கடிதம் அளித்துள்ளனர். இது முன்னெப்போதும் இல்லாத அசாதாரண சூழல். ஆட்சியில் இருப்பவர்களுக்கு இந்த மாநாடு பிடிக்கவில்லை. ஆனால் நேரில் பல்கலைக்கழகங்களை ஆய்வு செய்த பிறகே இதை நடத்துகிறேன் என்றார். துணைவேந்தர்கள் சுயமாக முடிவெடுத்துள்ளதாக கூறும் திமுக ஆளுநரின் குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள மாநில பல்கலைக்கழகங்கள், மத்திய பல்கலைக்கழகங்கள் மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் என மொத்தமாக நாற்பத்தி ஒன்பது பல்கலைக்கழகங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதில் எட்டு துணைவேந்தர்கள் மட்டுமே பங்கேற்றுள்ளனர். அந்த எட்டு பேரும் ஒன்றிய அரசின் பல்கலைக்கழக மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் ஆவர். இதில் தமிழக அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் புறக்கணித்துள்ளனர்.
இந்த மாநாட்டில் பங்கேற்ற துணைவேந்தர்களின் விவரங்கள் பின்வருமாறு: திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தின் கிருஷ்ணன், திண்டுக்கல் காந்திகிராம் பல்கலைக்கழகத்தின் பஞ்சநாதன், அமெட் பல்கலைக்கழகத்தின் ராஜேந்திரன், அவினாசிலிங்கம் பெண்கள் பல்கலைக்கழகத்தின் பாரதி ஹரிசங்கர், ரங்கராஜன் டாக்டர் சகுந்தலா பல்கலைக்கழகத்தின் ரஜத் குப்தா, எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக முத்தமிழ் செல்வன், சிவ்நாடார் பல்கலைக்கழக பட்டாச்சாரியா, விநாயக பல்கலைக்கழக சுதீர் என இந்த மாநாட்டில் மொத்தம் எட்டு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர்கள் மட்டுமே பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் டீன், பேராசிரியர்கள் உட்பட மொத்தம் முப்பத்தி ஓரு பேர் மட்டுமே ஆளுநர் ஆர் என் ரவி ஏற்பாடு செய்துள்ள மாநாட்டில் பங்கேற்றுள்ளனர். முன்னதாக துணைவேந்தர்கள் மாநாட்டை கண்டித்து உதகையில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்தும் குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கரை கண்டித்தும் முழக்கங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து உதகை ராஜ்பவனை முற்றுகையிட சென்றவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.